எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் 28. தொடர்ந்து முன்னேறுங்கள். அமெரிக்க ஜனாதிபதி கால்வின் கூலிஜின் இடம் என்ன என்பதை வரலாறு இன்னமும் முடிவு செய்துவிடவில்லை. அவர் வாழ்ந்த காலம் மிகவும் சமீபமானது என்பதால் அவரை பற்றிய சரியான மதிப்பீடு இன்னமும் உருவாகவில்லை. அமெரிக்கர்கள் கூட அவரை பற்றி அதிகம் சிந்தித்ததாக தெரியவில்லை. ஏனென்றால் இளமையும் உற்சாகமும் மிகுந்த ஜான் கென்னடியின் வாழ்க்கை இடையிலேயே வெட்டப்பட்டு அவருடைய ஒளி Richard Nixon, Gerald Ford, James Carter, Ronald Reagan ஆகியோரின் வரிசையில் பரவி அவர்கள் ஒவ்வொருவரின் இடமும் வரலாற்றில் என்னவென்று பேசப்படுகின்ற நிலைமை ஏற்பட்டுவிட்டது. சரித்திரம் அவரை பற்றி முடிவாக என்ன தீர்ப்பு சொல்லுகிறது என காத்திருக்கும் அதே சமயத்தில் கால்வின் கூலிஜ் சொல்லியுள்ள ஒரு விஷயத்தை நாம் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று நமக்கு தெரியும், கால்வின் கூலிஜ் எதை பேசுவதற்கு முன்பும் தெளிவாகவும் என்ன பேசுவது என்று சிந்தித்த பிறகே பேசினார். அதற்கு பிறகு சுருக்கமாக பேசினார். ஜனாதிபதி கூலிஜ் அபூர்வமாகத்தான் பேசுவார் என்று பலருக்கு தெரியாது. எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து முயல்வது என்பதன் இடத்தை வேறொன்று பிடிக்க முடியாது. திறமையால் அது முடியாது. வெற்றி பெறாத திறமை படைத்த மனிதர்கள் உலகத்தில் நிறையவே இருக்கிறார்கள். மேதைத்தனத்தால் அது முடியாது. வெற்றி பெறாத பயனடைய முடியாத மேதைகள் பலர் இருக்கிறார்கள். கல்வியால் மட்டும் முடியாது. படித்த குழப்பவாதிகள் உலகத்தில் நிறைந்திருக்கிறார்கள். மன உறுதியும் தொடர்ந்த முயற்சியும் மட்டுமே சர்வ சக்தி வாய்ந்தது. தொடர்ந்து முயற்சி செய் என்கிற கோஷம் மட்டுமே மனித இனத்தின் பிரச்சனைகளை தீர்த்து இருக்கிறது, இனியும் தீர்க்கும். இந்த வாசகம் மட்டுமே ஜனாதிபதி கூலிஜின் இடத்தை வரலாற்றில் நிர்ணயிக்கக்கூடியது. படிப்பை முடிக்கின்ற மாணவர் அனைவரும் மனப்பாடம் செய்ய வேண்டிய வாசகம் இது. இந்த வாசகத்தை மாணவர்களுக்கு மனதில் பதியும்படி சொல்லிக் கொடுத்தால் எவ்வளவோ பயனுள்ளதாக இருக்கும். அதற்கு முன்னால் இருந்த ஜனாதிபதி எல்லா மனிதர்களும் சமமாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்ன வார்த்தையை விட இதை சொல்லிக் கொடுப்பது எவ்வளவோ மேல். எல்லா மனிதர்களும் சமமாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற வாசகம் நடைமுறையில் காணப்படாத ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. இயற்கை எல்லா மனிதர்களையும் சமமாக படைக்கவில்லை என்பதை தெரிந்து கொள்வது எவ்வளவு நன்றாக இருக்கும். அதே சமயம் மன உறுதியின் மூலமும் தொடர்ந்து உழைப்பதின் மூலமும் மற்றவர்களுக்கு சமமாக ஆவதை தாண்டி மற்றவர்களை விட உயர்ந்தவர்களாகவும் ஆகிவிட முடியும். சமத்துவம் என்கிற ஆதாரமற்ற கற்பனையில் விளைந்த நன்மைகள் குறைவு, தீமைகள் அதிகம். ஆனால் மன உறுதி, விடாமுயற்சி ஆகியவை பல நன்மைகள் விளைய காரணமாக இருந்திருக்கின்றது. சமத்துவம் என்பது இயற்கையாகவே தோன்றிவிடுவதில்லை.
சுற்று சூழ்நிலைகளும் சமத்துவத்தை ஏற்படுத்தி விடுவதில்லை. எந்த மக்கள் நல ஆட்சியாலும் அதை ஏற்படுத்திவிட முடியாது. சமத்துவம் வந்த பிறகு முயற்சிகளை எவரும் நிறுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து மன உறுதியுடன் உழைப்பதன் மூலம் மற்றவர்களை விட மேம்பட்ட நிலையினை அடைய முடியும். சமத்துவம் தங்களின் உரிமை என்கிற எண்ணம் மக்களின் மனதில் ஏற்படுத்தப்படுவதை எண்ணி வருத்தப்படாமல் இருக்க முடியாது. சக்தியை இதற்கு செலவிடுவதற்கு பதிலாக சமத்துவத்தையும் அதை தாண்டிய மேம்பாட்டு நிலையினையும் அடைவதற்கு செலவிட்டால் மிகுந்த பயன்கள் கிடைக்கும். கால்வின் கூலிஜ் சொல்லி இருப்பதைப் போல உழைப்பும் தொடர்ந்த முயற்சியும் மன உறுதியும் மனித இனத்தின் எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்து இருக்கின்றன, இனியும் தீர்க்கும். கூலிஜ் சொன்ன வார்த்தை மறுபடியும் நினைவுபடுத்திக் கொள்வோம். அவர் சொன்ன இந்த ஒரு வாசகத்திற்காகவே உலக வரலாற்றில் மிக உன்னதமான இடத்தை பெறுகின்ற தகுதி படைத்தவராக அவர் ஆகிறார். உயர்ந்த இடத்தை பெற்ற அனைவருமே தொடர்ந்த முயற்சியாலும் மன உறுதியாலுமே அந்த இடத்திற்கு வந்தார்கள் என்பதை ஜனாதிபதி கால்வின் கூலிஜ் ரத்தின சுருக்கமாக சொல்லிவிட்டார். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. அடுத்து அத்தியாயம் 29, வெறுத்து ஒதுக்காதீர்கள், அடுத்த பதிவில்.
நன்றி, வணக்கம்.